வணக்கம்ங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமது தொகுப்பில் 1/1/2025 புத்தம் புதிய ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்தை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி எல்லா விஷயத்திலையும் மாற்றமும் ஏமாற்றமும் முன்னேற்றமும் கலந்து காணக்கூடிய மகர ராசி நேயர்களே. ஏன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு சனியோட வீடு, செவ்வாயோட உச்சம். எதிரி வீட்டிலேயே உச்சமாகக்கூடிய பலன் எங்கே இருக்குன்னா செவ்வாய்க்கு இருக்குது. அப்போ இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு என்ன செய்ய போகிறீங்க, என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்க போகிறத நீங்கள் கனவு காணிருப்பீங்க. அதுக்குண்டான பலனை இங்கே பார்க்கலாம். பொதுவாகவே காலதேவன் வீட்டில் இந்த வீடு வந்து 10ஆம் இடத்தை குறிக்கும். அதாவது 10ஆம் தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம். தொழில் எப்படி இருக்குது மொத்தத்திலே இந்த மகராசி நேயருக்கு இந்த 2025 ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா numerology படி பார்க்கும்போது 9ஆம் நம்பர் உள்ளது. உங்கள் வீட்டில் சனி ஆட்சி பெற்று இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதனால் உங்களுக்கு வலிமை அதிகம் ஆகப் போகிறது. எந்த இதில் அப்படின்னா தொழில் பண்ணுற இடங்கள், தொழில், வேலை பார்க்குறது, ப்ரொமோஷன், படிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு மாற்றம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 2025லேருந்து வரப்போகுது. அதை நீங்கள் உண்மையாக கண்டு கொண்டு கழிக்கலாம். சரிங்க, மகர ராசிக்காரங்க ஏற்கனவே ஏழரை சனிங்கிறாங்க, அப்புறம் ஜென்ம சனிங்கிறாங்க, என்னங்க அப்படின்னு சிலர் கேட்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் ராசி நாயகன் தான் உங்களை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ தன்னைத்தானே சுத்தம் பண்ணணுமா இல்லையா? அந்த மாதிரி அவர் வீட்டில் வந்தாலும் அவருக்குண்டான பலனை அவர் கொடுத்தே தீருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1/1/2025 மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை இந்த ஆண்டு பிறக்குதுங்க. ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கனால நல்ல மழைகள் பொழியும், இயற்கை சீற்றம், இயற்கை எல்லாமே இந்த இன்பமும் துன்பமும் கலந்த ஆண்டாகவே இருக்கும். எனது அலிகரகம் புதன் வந்து, அதனால் ஏற்றம் இறக்கம் இருக்கும். மொத்தத்தில் இது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்போது இரவு 12 மணிக்கு நம்ம பிறக்கும்போது பார்த்தா அது கன்னியா லக்கணமும், 6 மணிக்கு மேலே பார்த்தா அது தனுசு லக்கணமாக பிறக்குது.
உங்கள் ராசி நாயகன் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் ராசி கும்ப ராசியில் உட்கார்ந்துருக்கார். அவரே தனாதிபதி. உங்களுக்கு நீங்கள் தான் நிகருங்க, உங்களை அடிச்சுக்க யாருக்காலும் முடியாது. உங்கள் கையில் எப்பயும் தனம் இருந்தால் தான் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தனம் மட்டும் இல்லைன்னா நீங்கள் மகிழ்ச்சியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அப்போ என்ன ஏது பசி இருக்கோ பஞ்சம் இருக்குதோ, ரெண்டாவது உங்கள் கையில் பணம் இருக்கணும். பணம் இருந்தால் தான் உங்களுக்கே என்னமோ இந்த ஒரு கையில் ஒரு 100 ரூபா இருந்தால் நமக்கு என்னமோ ஒரு 10,000 கொடுத்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்கும். ஆனால் பணம் மட்டும் கையில் என்னென்ன வாங்கி கொடுத்து நீங்கள் இருந்தாலும் அந்த வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. அது நாங்கள் சொல்ல முடியதில்லை. பணம் இல்லாத பணத்தை சம்மந்தம்யா உலகத்தில் ஒருத்தன் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலத்துலேயும் அனுபவித்து அனுபவித்து வந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. பணம்னா என்ன பாடுபட்டுரும், இந்த பணத்தால் என்னென்ன செய்யலாங்கிறத இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக வந்துருச்சு. அதனால் நீங்கள் பணத்தை சம்பாத்திய பண்ணுறதுல மிக கவனமாக செலுத்துவீங்க இந்த ஆண்டுலேருந்து. பணம் தான் நமக்கு மூலதனம் ஆகிப்போச்சு. பொண்டாட்டி மதிக்க மாட்டேக்கா, பிள்ளைய மதிக்க மாட்டேக்கி, பெத்ததாகி பெத்ததா சொந்த வந்த நண்பர் எல்லாத்துக்கும் முதல்ல நிற்கிது பணம் நிற்கிதே அப்படின்னு ரொம்ப நீங்கள் அதிலிருந்து நல்ல பாடத்தை கற்றுருக்கீங்க. ஏழரை சனி மனு ஜென்மச்சனியெல்லாம் அதுக்கு ஒரு தீர்வு, அதுக்கு ஒரு மாற்றம் இந்த 2025லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம். நல்ல வரவு, நல்ல செலவு, நல்ல சுப விரயங்கள், அதனால் மன மகிழ்ச்சி, எப்பயும் தனம் கையில் இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த ஆண்டு கிடைத்தே தீரும். என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றாருந்தாலும் அவர் தனாதிபதியாக இருந்து கூட சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். உங்களுக்கு மனைவி மூலியமாக சொத்து அமைகிறது, மனைவி மூலியமாக பல நல்லது நடக்கிறது நடக்கும். இருந்தாலும் உங்களுக்குள்ள அப்பப்போ பகை இருக்கும், இருந்தாலும் ஒத்து போய்க்கிருவீங்க. மூன்றாம் இடம் ராகு, ரொம்ப சிறப்பு. அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்க இருக்க முயற்சிகள் ஸ்தானம், முயற்சி பெற பெற வெற்றி ஆகிக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு எப்படி வெற்றி ஆகும்? அப்போ வெளியே போக வெளியே வர, வெளியே போக வெளியே உள்ளே வர, இப்படி போய் போய் வர வரத்தான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உங்கள் முயற்சி வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது 4 சுத்தம், அஞ்சாவது குருங்க ரொம்ப பூர்வ புண்ணியம் வலுப்பாக இருக்குது. இந்த ஆண்டில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மார்ச்சுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சொந்த வீடு வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், சிறப்பான ப்ரொமோஷன் கிடைக்கிறது, கண்டெடுத்த பொருள் கிடைக்கிறது, பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, மொத்தத்தில் குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கிறதெல்லாம், குலதெய்வம் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களை நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைப்பாங்க, அதை நீங்கள் செய்ய வேண்டிய காலங்கள் வரும். அதே போல் 6 7ஆம் இடத்துல செவ்வாய், உங்கள் மனைவி உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வேலை வாய்ப்பு உருவாகும். வேலை வாய்ப்பு இருந்தனால அவங்க இடம் வாங்கி கட்டக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சொந்த பந்தங்களும் அவங்கள அப்படியே கூடி கொஞ்சுவாங்க. இது வரைக்கும் ஓடினவங்களாம் வந்து ஐயா அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட காலங்களாக இந்த ஆண்டு 2025 உங்களுக்கு சாதகமாக இருக்குது.
அதே போல் 8 9ஆம் இடத்துல கேது. அப்போ பாக்கியஸ்தானத்தை கேது இருந்தால் அப்பா வழியில் குலதெய்வம், அப்பா உள்ள சொந்த பந்தங்கள், அப்பாவில் பழைய சொத்துக்கள் மீட்டுக்கிறது, அதே போல் அருகில் உள்ள அம்மன் கோயிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வர்றது, அதில் ஒரு சின்ன சின்ன பூஜை சம்மந்தப்பட்ட பொருள் உங்கள் மூலியமாக அன்னதானம் பண்ணுறது, அந்த மாதிரி பொறுப்புகள்லாம் வரும். அது சில சில பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடிய காலமாக இருக்குது. அது ஆன்மீக சம்மந்தப்பட்டதாக இருக்கும். 10 சுத்தம். உங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது அது 10 11 குரு புதன் உட்கார்ந்து ரொம்ப சிறப்புங்க. 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறது இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் ரொம்ப அருமையான பலன். ஏன்னா சனியும் புதன் வந்தால் ரொம்ப சிறப்பு. நல்ல உங்கள் புத்தியால் நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அடைவீர்கள். உங்கள் புத்தி பல பேருக்கு நன்மையை கொடுக்கும். நல்ல ஆலோசனை, புதிய புதிய நண்பர்கள், புதிய புதிய அனுபவங்கள், வெளியூருக்கு வேலை போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இந்த நேரத்தில் 2025 ஒரு புத்தம் புதிய ஆண்டிலிருந்து புத்தம் புதிய மனிதர்களாக உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவங்க மூலியமாக நிறைய சொத்துக்களோ நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். 12ஆம் இடத்துல சூரியன் தயவுசெய்து சொந்தம் வந்து உங்கள் பக்கத்தில் போய் எவ்வளோதான் உங்கள்கிட்ட ஒட்டி பழகி இருந்தாலும் நீங்கள் சொந்தக்காரங்கிட்ட ரத்த சம்மந்தப்பட்டவங்ககிட்ட மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த ஆண்டில் கற்றுக் கொடுக்கக்கூடிய வருது. அப்போ சொந்த பந்தங்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் புதியவங்ககிட்ட சேர்றதை பற்றி பிரச்சனை கிடையாது. இருக்கிறவங்க தான் பெரிய தொல்லையாகவே உங்களுக்கு இருக்காங்க. அப்போ பங்காளிகள் பகையாளியாக இருப்பாங்க, வெளியாட்கள் உங்கள் நண்பராக இருப்பாங்க. அடுத்தவங்க கூட நம்பி கொடுத்துருவாங்க. அந்த பங்காளியில் பிறந்தே 10 தரமாட்டாயா, ஆனால் இப்போ வந்து ஒட்டிக்கிடுவான். உங்கள்கிட்ட தனம் இருந்தால் வந்துடுவாங்க. மாப்பிள்ளை மரும மச்சான் அச்சான்னு வந்து உங்களை ரொம்ப இது பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏமாந்து விடக்கூடாது. ஏமாந்தனாலும் போயிடுச்சு. புதிய ஆளை பார்க்க புதிய மகர ராசிக்காரங்க பிறக்க போகிறாங்க. மகர ராசிக்கு இது வரைக்கும் என்ன பாடுபட்டதுக்கெல்லாம் ஏய் போயா அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்து அது போயிட்டே இரு, இது அப்போ உள்ள ஆள் கிடையாது, இப்போ நான் இப்போ வேறு ஆள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு பிறக்க போகுது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இது வரைக்கும் வந்த கஷ்டங்களுக்குயா என்னமோ கஷ்டப்பட்டுட்டீங்க சொல்லுவாங்களே, கஷ்டப்பட்டு மருந்தை கூட குடிச்சிட்டேன்யா, அது கூட விஷமாக மாட்டேங்கி அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த மகர ராசிக்காரங்களுக்கு மிக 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 அற்புதமான ஆண்டாக இருக்குது. கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவ செல்வங்கள், என்னை உயிர் சொல்லுவாங்க, என்னோடய உயிருக்கு இந்த அதிர்ஷ்டம் தெரியுமா மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா இந்த உலகத்துக்கு அவங்க தான் அதிபதி. அடுத்த ஆண்டு ஜென்ரேஷன் பாருங்கள், அந்த மாணவ மாணவி தான். நீங்கள் தான் நல்லா படிக்கணும்.
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கொள்கை வச்சிங்கன்னா, நீங்கள் விடாமல் படிச்சிங்கன்னா நீ வெற்றி மேல் வெற்றி கெட்டுச்சு. செவ்வாய் உச்சம் பெறனால நல்ல கவர்மெண்ட் ஜாப்பு நல்லா கிடைக்கும். இந்த நாட்டையும் உலகத்தை ஆட்டி வைக்கலாம் மகர ராசிக்காரங்க. அந்த மாதிரி தயவு செய்து மாணவ மாணவி கவனமாக படிங்க. ஏன்னா பரீட்சை வந்துக்கிட்டு இருக்குது, வரக்கூடிய காலங்கள்லாம் பொற்காலமாக இருக்க போகுது. அதனால் மகர ராசிக்காரங்க படிச்சிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்களால் உலகத்தையே வெல்லலாம். இப்போ மாணவ மாணவிகள் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. அனாவசியமாக சுற்றாதீங்க, அனாவசிய படங்களை பார்க்காதீங்க பரீட்சை நேரங்களில். ஏன்னா இந்த வயசு அப்படிப்பட்ட வயசு, என்ன சொன்னாலும் போங்க சாமி என்ஜாய் பண்ணணும்பாங்க. என்ஜாய் பண்ணுற எப்போனாலும் பண்ணலாம், ஆனால் படிக்கிற வயசில் படிக்கணும். பசிக்கும் போது சாப்பிட்டா தாங்க சாப்பாடு அமிர்தம். பசியிலாக கொடுத்த சாப்பாடு என்ன, அது அவனுக்கு என்ன கொடுத்தாலும் அவனுக்கு வந்து பச்சை நாயாக தான் இருக்கும். அதனால் பசிக்கிற நேரத்தில் படிக்கிற நேரங்களில் கால பருவத்தை பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா படிங்க மாணவ மாணவ செல்வங்களே. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வயசில் இருக்குது. அந்த வயசு என்ன பார்த்தீங்கன்னா 15லேருந்து 25க்குள்ளே தான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எடுத்த பிறவிக்குண்டான கடன் அதுதான். தயவுசெய்து படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். அடுத்து இளைஞர்கள் நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய, நல்லா வெளியே அலையணுங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் வேலை கிடைக்காது. வெளியே நாலு பழக வைக்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உருவாகும். வேலை வாய்ப்புனால வெற்றி கிடைக்கும், புதிய மனித தொடர்பு கிடைக்கும். நல்லா சிறப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அடைவீர்கள். அதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. இதில் இளைஞர்களுக்கு திருமணமாகாத திருமணமாகும், குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ அனுகிரகமும் அதே போல் இந்த ஒரு பூமி வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக மகர ராசி இந்த மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உண்மையிலேயே 40 வயசுக்கு மேலே வந்து மிகப்பெரியான அதிர்ஷ்டம் நீங்கள் தாங்க. என்னால் அனுபவங்கள், நல்ல பக்குவங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் அனுபவிச்சு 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 ஒவ்வொன்றையும் கல் செதுக்கி இப்போ நீங்கள் உருவாகிருக்கீங்க. இந்த 40 வயசு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல அனுபவம் இருக்கும். 40 வயசு காலம் பார்த்தீங்கன்னா 100 வயசு வாழ்ந்த மாதிரி அவர் அனுபவம் சொல்லுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய கற்றுருப்பாங்க, நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க, நிறைய அடிபட்டிருப்பாங்க. மகர ராசிக்காரங்க 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கூப்பிட்டு கேட்டு பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்தாச்சு பார்த்தாச்சு போங்க போங்க அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் போயா அப்படின்னு ஆகிப்போகுது. காரணம் என்ன? எல்லாரையும் பார்த்துட்டோம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா உங்கள் தொழில் தான் முதல் மனைவி. ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? தொழிலை பார்க்கலைன்னா நீங்கள் வெறும் ஜடம்தான். அதனால் தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க, நல்ல தொழில் பாருங்கள், சிறப்பாக இருங்க. இந்த 2025 உங்களுக்காகவே பிறக்குதுன்னு பார்த்துக்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த நட்சத்திரத்தில், அதாவது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம் வரும். இந்த நட்சத்திர அதிதேவதைகளை வழிபாடு செஞ்சுக்கோங்க. வீட்டில் ஊனமுற்றவங்க இல்லை ஊனமுற்ற இடத்துக்கு போய் நீங்கள் உதவி செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் உங்களுடைய சொந்தக்காரங்க ரொம்ப சில பேர் கஷ்டப்பட்டுலாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவுறது நல்ல பலன் கொடுக்கும். மொத்தத்தில் இந்த 2025 உங்களுக்காக பிறந்து உங்களை நல்வழிப்படுத்தி வெற்றி மேல் வெற்றி கிடைக்க மகர ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது.